இப்படி திரும்புங்கடி செல்லம். ஆமாம், இந்த பக்கம் திரும்புங்க. ம், ஆஹா, ஓ, இப்படி இப்படி அப்படி திரும்புங்க. ஆ ஆ ஆ ஆ, வெரி குட். சாப்பிடு சாப்பிடு. சரிம்மா சரிம்மா. ம் ம் ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சரி சரி, சரிம்மா சரிம்மா. ம் ம். அம்மாவை தேடுறீங்களா? அம்மா உள்ளே சமைச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் சாப்பிடுங்க. அம்மா வந்தால் தான் சாப்பிடுவீங்களா? நானும் உங்ககிட்ட பழகிப்பேன்ல. Thank you. சொன்னது சமத்தா சாப்பிட்றீங்க. இன்னும் எடுத்துக்கோங்க. சொன்னபடி சமத்தா சாப்பிட்றீங்க. நல்லா எடுத்துக்கோங்க. அம்மா சொல்கிற மாதிரி சொல்லுவாமா? நாங்க.